கந்தசாமி என்ன திட்ட ஆரம்பிச்சுட்டானுங்க, என்னால முடியல. ஒருக்க முடியலைங்க திட்டுறான். என்னையே திட்ட ஆரம்பிச்சுட்டானுங்க. நான் எவ்வளவு நல்லது பண்ணி வச்சிருக்கிறேன் அவனுக்கு, என்னை திட்டுறானுங்க புடிச்சுக்கிட்டு. எங்கடா போயிட்டான் இன்னைக்கு? அப்போ நீங்க அவன் தாங்க அண்ணின்னு புடிச்சு திட்டுறான்டா. கிளவி கிளவின்னு புடிச்சு திட்டுறான்டா. புடிச்சு போட்டு போட விட்டோம். வேற எங்க அடுத்துக்கிறா? என்னால முடியலைங்க. கந்தசாமி என்னை பிடிச்சி கிளவி கிளவின்னு திட்டுறானுங்க. அவன் ஒரு நாளைக்கு கிழவன் ஆக மாட்டானா? கொய்யாலே போடா. ஆ கிளவி கிளவின்னு திட்டுறான்டா. கிளவி பெரிய என்னங்களா எங்கிட்ட திட்டுறது இல்ல. அந்த பக்கம் ஒரு சேனல் ஆரம்பிச்சு, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாரு. நேற்று சாயந்தரம் தான் ஆரம்பிச்சிருக்கேன். இன்னைக்கு என்னடா உரப்போகுது இல்ல, ஏதோ ரெண்டு பேர் பாப்பாங்க இருக்க இருக்க மெல்ல மெல்ல எல்லாம் ஒரே நாள்ல வந்துருமா? நம்ம பிறந்து ஒரே நாளே வளர்ந்து வந்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தான் வளர்ந்து வரோம். அது மாதிரி கொய்யால வரட்டு இன்னைக்கு என்ன திட்ட அளவுக்கு ஆயிட்டானுங்க. ஆள பரவாயில்ல. டேய் குஞ்சாமணி போய் அவனை கூட்டிட்டு வாடா. அந்த தோட்டத்துக்கு வேலைக்கு போயிருந்தாலும் சரி, எந்த தோட்டத்துக்கு வேலைக்கு போனாலும் சரி, அவ அறுத்து கிழிச்சிட்டாங்க வேலை. எங்க போய் அறுத்து கிழிப்பியான்? எப்ப பாரு நம்மளுக்கு ஏதோ ஒரு வில்லங்கத்தை கொண்டு வந்து விட்டுறான். இந்த ராமாதா எங்க போனால பக்கத்து தோட்டத்து வேலை. அடுத்து ராமசாமி வீட்டுக்கு போயிருக்கா வேலைக்கு. மூணு பிள்ளைகள வச்சிருக்காள். புருஷன் கொண்டாத காசெல்லாம் இந்த இவங்க கூட சேர்ந்துட்டு ஜல்ஜா பண்ணிடுறா. டுரு டுரு டுருன்னு குடிக்கிறாங்கடா. ஏய் ஏய் ஆடுறாங்கடா. இந்த கருமத்தை குடிச்சு போட்டு. டேய் சுப்புக்கு குஞ்சாமணி என்னடா பண்ணிட்டு இருக்க? காப்பி போடுறியா? போடு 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 போடு. இப்போ நல்ல நல்ல வேலையில செய்ய ஆரம்பிச்சிட்டானுங்க. ஆனா அவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்கடா எல்லாருக்கும். யாருன்னா என்னது ரெண்டு காப்பி தான் போட்டிருக்கியா? யாருக்குடா? சரோஜாவுக்கும் உனக்குமா? அட வெக்கக்காடி நாயி. டேய் ஏன்டா குஞ்சாமணி பிடிச்சி உனக்கு கூட அடி தெரியல, உனக்கு என்ன அவளை பிடிச்சிக்கிச்சே? நான் அவளை தனி விருப்பம் போய்கிட்டு இருக்கு. ஆளாளுக்கு உங்க இஷ்டத்துக்கு நடக்கிறீங்க. இது என்னடா உலகமா இல்லை என்னடா இது? கந்தசாமி என்ன கிளவி கிளவி கிளவின்னு பிடிச்சி திட்டிருக்காங்க. அவன் திட்டினா போயிட்டு போறாங்க, அதை பத்திலாம் கவலை இல்லை. நம்ம கிட்ட வளர்ந்த பையன் தானே, திட்டிட்டு போயிட்டு போறேன். ஆமா வந்துட்டார் மாப்பிள்ள, வா. என்னடா சொல்லிட்டு போனேன்? என்னமோ கிளவி கிளவின்னு திட்டியாமா? நான் திட்டல. ஆ ஆஹா அப்புறம் ஆ அப்படியா? ஆ தண்ணிக்கு குவார்டருக்கு காசு கொடுக்கலன்னு சொல்லி திட்டிருக்கா அப்படிங்க கிளவி கிளவின்ட்டு. என்ன என்ன மஸ்து திட்டணும் அப்படி? காசு கொடுத்தா நல்லா கொடுக்கலன்னு கட்டவங்களா? அப்படா நீங்க போட்டு இங்கே உங்க ஆளு. ஆமா எங்க பார்த்தாலும் ஏதோ ஒரு வில்லங்கத்தை கொண்டு வந்துடுறீங்க. ராமாதேவுக்கு அவங்க காட்டுக்கு போனா அப்படியாமா? அதை பக்கத்துல அந்த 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 கருப்பத்தை காட்டுக்கு எதுக்கோடா? அதான்டா ராமசாமி காட்டுக்குடா. ஆமாடா ராமசாமி காட்டுக்குடா. கருப்பத்தாவும் அவங்க தோட்டம் தான்டா அது. ஆனா அதுல கரும்பு போட்டிருக்காங்க, மத்ததெல்லாம் வெள்ளாம எதுவுமே இல்ல. இந்த எருமை மாடு கண்ணு குட்டி அதெல்லாம் தான் வச்சிருக்காங்க. அதுல போய் வாங்க என்ன வேலைக்கு விற்கிறாளாமா? தண்ணி வந்து ஊத்துறாளா அதுக்கு? இப்ப தேவை எங்க பார்த்தாலும் பைப்பு திருவிழா வருது தண்ணி, அந்த மாதிரி வச்சுக்கப்படா நீ. அதுல இப்ப வேலை வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். பக்கத்து வந்து சண்டை வந்துருச்சு நேத்து. என்னடா சண்டை? குஞ்சாமன் நீ பாத்தியாடா? சண்டை வந்துருச்சா? யாரா இருக்கு?
நான் அப்பே நினைச்சேன்டா, அவங்க வீட்டுல நான் சம்பளம் அதிகமா கொடுக்கணும் அதிகமா கொடுக்கணும் கோகோ பெரிய என்ன பெருமை பேசிக்கிட்டு இருந்தாங்கடா. அப்புறம் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிருச்சு, என்னடா அப்படி சொல்றாங்க, சம்பளம் அதிகமா கொடுக்கணும்னு சொல்லி வேலையெல்லாம் கொண்டு அங்க வச்சுக்கிட்டாங்க. ஆனா கடைசியில் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நம்ம கொடுக்குற சம்பளத்தை விட கம்மியா கொடுத்துருக்காங்க. அப்படித்தான் அவங்களுக்கு வேணும். சொன்னா சொன்ன வச்சு கேட்கறது இல்ல. கொய்யாலே நீ நல்லா கேட்டு வந்தியா? ஓ சரி சரி சரி. என்ன சொல்லிக்கிறாங்க அப்புறம் எல்லாம் பத்தி? ஊருக்குள்ள கார் துப்புறாங்களா? ஆடு முய்யாலே கார் துப்புறாங்களா? டேய் நம்மளே தாண்டா துப்புறாங்க, நான் கவலைப்பட்டு கிடந்தேன். அவங்களும் துப்புறாங்களா காரு? ஸோ சூப்பர்டா, நீ நல்ல பையனா இருக்கட்டும், நீ ஒன்றும் ஒட்டி கால் பிடிக்கு ஊ ஒட்டி கேட்டுக்கிட்டு. ஆ அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடுக்க காமிங்க, எடுத்து கொடுங்க, நான் வாங்குற போய் அதை போய் பிடிக்கிறேன் அப்படிங்கிற. அடா ஒன்னான மொபைல் எடுக்கிறதுக்கே நமக்கு வக்கு இல்லை. நீ கேமரா வாங்கி கொடுத்து அதில் ஃபோக்கஸ் பண்ற, நீ ஃபோக்கஸ் படா. அடுத்த சண்டை வேண்டாம், வெங்காய சண்டை வேண்டாம், நம்ம குடும்ப சண்டை பார்த்து நம்மள நல்லா படிச்சுக்கலாம் போலாம் போ. இனிமேல் இருக்கிற காரியத்தை நல்லா பண்ண. அந்த குழந்தையில எல்லாத்தையும் ஒரு வயசு இதெல்லாம் கரெக்டாக பண்ணி அதுக்கு ஆதார் கார்டு எல்லாம் ரெடி பண்ணி வை, கொண்டு ஸ்கூல்ல சேர்த்தணும். அவங்களுக்கு வக்கீல் நம்ம தானே கிடக்குறாங்க. நீ ஒரு பொறுப்பாளியா வச்சா நீ பொறுப்பாளியா இருக்க மாட்டேங்கிறா. பக்கத்தோட்டத்துல போய் விசாரிச்சு வர உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறானுங்க. எங்க பக்கத்தோட்டத்துல போய் விசாரிச்சு வந்தா அதுக்கு அதெல்லாம் ஒரு பெருமையான நமக்கு. அவங்களுக்குள்ள என்னமோ சண்டை வந்து போறாங்க, ஊருக்குள்ள வேணா கார் துப்பிட்டு போறாங்க. நீ எதுக்கு போறீங்க? சொன்னாங்க ஆடு போய் ஒண்டிக்கிறாங்க, சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆமா, பக்கத்துல சண்டை கட்டினா கூலி ஆளுங்க அவங்களும் சண்டை கட்டிக்கிறாங்க, ஏதோ பண்ணிட்டு போறாங்க. அவங்க எச்சு காசு கொடுக்கணும்னு சொல்லி போய் கூட்டிட்டு போனாங்க. போய் அங்க போய் அவங்க எங்க இந்த காலத்துல விவசாயம் பண்றது ரொம்ப கொடுமையா இருக்குதுங்க. விவசாயம் பண்றது பார்த்தா ஆளை கூட்டிட்டு போறதுக்குள்ள ஐயோ மண்டைக்காய் நமக்கே மண்டை வெடிச்சிடும் அப்படி இருக்குதுங்க. கொண்டு போய் இப்படின்னு கீழே குமிவாங்க புஷ்குன்னு குமியும் போதே சாமி கொஞ்சம் காப்பி வாங்கிட்டு வர்றீங்களா அப்படின்றாங்க. சரி சரி காப்பி தான் வீட்டிலே போகலாம், இல்லைன்னு கொஞ்சம் பஜ்ஜி போண்டாவும் வேணும் அப்படின்றாங்க. அதுக்கும் போய் எடுத்துட்டு வர்றாங்க. எத்தனை வேலைங்க பாக்குறது? அங்கிருந்து காப்பி டீ கொண்டு வரது காப்பி ஆறி போயிருது. திருப்பூருக்கு சூடு பண்ணி வைக்க சொல்றாங்க. மண்டை பைத்தியம் பிடிக்கிறான். பக்கத்து வீட்டுல சாப்பாடுலாம் செஞ்சு போடுறாங்களா பக்கத்து தோட்டத்துல? ஓ அப்படி வேற வந்துருச்சுன்னு எங்கிட்ட போட்டி பண்றதுன்னு எல்லாம் வந்து ரொம்ப பண்றாங்களா. டேய் நம்ம குடோன் தாண்டா வச்சு பேய் தாண்டா ஓட்ட போறோம். அவங்க தோட்டத்துல வேலை செய்யறாங்க, அவங்க அதை பேய் பிடிச்சிருந்தா அதை மட்டும் கூட்டிட்டு வாடா. நீ நான் என்ன சொல்றேன், எங்கிட்டாவது போய் பேய் ஓடுற பொண்ணுங்களை அதை கூட்டிட்டு வாங்கடா. கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னா போதுங்க, அவங்க அவங்க செட் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஏய் கந்தசாமி என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன ட்ரிங்க் ஓவர் ஆயிடுச்சா? எப்ப இருந்து வரட்டும் சுப்பாத்தா நீ சிவனேன்னு உட்காந்துருப்பிட்டு உன்னை பத்தி எனக்கு தெரியுமாடி. சரோஜாதேவி பூ வேணும்னு கேக்குறாளா? இப்போ பூ இல்லைன்னா என்ன வச்சாடா? டே கொஞ்சம் நீ தானே பண்ணி வச்சிருக்க அந்த வேலையா? முனியாண்டி எங்கடா போயிட்டியா? அதான் இது சரோஜா புருஷன். என்னடா ஆளாளு ஒவ்வொரு ஒவ்வொரு பிட்டு பிட்டா போடுறீங்க. எங்கடா போயிருக்க? அவன் மீன் வாங்க போயிருக்கான். நம்ம அங்க ஐயோ நம்ம வீட்டுல மீனும் பிடிக்காது கறியும் பிடிக்காது, ஏன்டா உயிர் எடுக்கிறீங்க? ஐயோ என்னால முடியலைங்க. குந்து குந்து மாதிரி நீ குந்து, என்னால பேச முடியலடா. என்ன பேச தெரியும் உளறி இருக்கேன்டா இன்னைக்கு. ஆமா கொஞ்ச நேரம் மண்டையில மசாலா இருக்குதா இல்லையா? நம்ம தோட்டத்துல வேலையை பார்க்கணும், அதை நான் அடுத்த தோட்டத்துல கொஞ்சம் பிடிங்கிட்டு வந்துக்கிறது. பக்கமான சூடு சொல்றீங்களா உங்களுக்கு? போட்டேன்னு வச்சுக்கோ ஒரு போடு. கதை சொல்ற மைண்டே இல்லைங்க இன்னைக்கு. பைத்தியம் குடிக்கிற மாதிரி வச்சுட்டு இருக்காங்கல்ல. எந்த கதை சொல்ல என்ன பண்றது? ஆமா எப்ப பார்த்தாலும் ஏதோ ஏதோ ஏதோன்னு எதிர் வந்துருது. நம்ம ஏதாவது கொஞ்சம் ஜெயிச்சு ஒரு 10 பைசா சம்பாரிச்சோன்னு பார்த்தா விடுறாங்களா? விட மாட்டேங்கிறாங்க யாருமே. என்ன கொடுமையா இருக்குது? நான் கஷ்டப்படுறேன், நான் முக்குறேங்க, யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
யாரா சில நேரம் நானே சிரிச்சுக்கிறதுக்கு தான், தப்பா நினைச்சுக்காதீங்க. இது வந்து நான் எடுக்கிறது வந்து எதையும் பார்த்து நான் எடுக்க மாட்டேன். யாரும் என்னுடைய பக்கத்துல இல்ல. நானா தான் ஏதோ முயற்சி பண்ணி அப்படி காணானு கூணானு பட்டு போட்டுட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பாருங்க, கொஞ்ச நாள் ஏதாவது சிரிப்பு வருமான்னு பாருங்க. அதுல சில கருத்துக்களும் இருக்கும். அப்பப்போ கருத்துலாம் வளர்றதும் வளருவேன். எதுவும் நினைச்சுக்காதீங்க. ஒரு சின்ன ஒரு முயற்சி, ஒரு சின்னதா ஒரு சிரிப்பு நீங்க சிரிச்சா கூட அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்னால் நீங்க சிரிச்சீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி எனக்கு. எனக்கா? எனக்கு இல்லைங்க, உங்களுக்கு நன்றி. வளர்றங்க, வளருவாய் வளருவாய் தான் நம்ம எப்பவுமே. அது ஒரு என்ன சொல்றேன்னா, எதுவுமே நம்ம எதிர்பார்க்காம ஒரு இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஒரு அழகா ஒரு பழமோ இல்லை ஏதோ நமக்கு பிடிச்சது இருக்குது. அந்த இடத்துல அந்த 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 ஜாமான்ல வேணும்னு எப்படியும் கிடைக்கும். நம்ம குருட்டு வாக்கு வளர வேண்டியதான். அந்த மாதிரி எந்த ஜாமான் கிடைக்குதோ கிடைக்கலையோ என் பாட்டில் வளர்றேன். யாரோ திட்டுறாங்க இல்லையா, இந்த கிழவிக்கு வேற வேலை இல்லைன்னு திட்டுறாங்க. பாய்ங்க, பிடிச்சிருந்தா கமெண்ட் போடுங்க, பிடிக்கலனாலும் பிடிச்சி திட்டுங்க, பரவாயில்ல. சரிங்களா? பாய்.